சிவராத்திரி நாளில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். கோயில் போனீங்கன்னா சிவனை நினைச்சு தியானம் இருங்க. ஏதாவது ஒரு கால பூஜையில இருங்க. சும்மா போனோம், கோயிலில் உட்காந்தோம், நிறைய விஷயங்கள் வெட்டியாக பேசுங்கெல்லாம் பண்ணாதீங்க. சிவனை மனசில் வச்சு பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்கள் மனசில் நீங்காத பாரம் ஏதாவது இருந்தாலும், ஒரு விஷயத்தை நடக்கணும்னு நீங்கள் நினச்சி எங்கே போனாலும் அதை பற்றி பேசுங்க. உங்கள் நண்பர்கள்ட்டையோ உங்கள் சொந்தங்கள்ட்டையோ அங்கே கோயிலில் பேசலாம். ஏன்னா மூணாவது நபராக உட்காந்து கேட்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவன் தான். சிவன் அங்கே கேட்பார். நீங்கள் வந்து கோயிலில் போய் நம்ம இந்த விஷயங்கள் பேச நினைக்காதீங்க. உங்களுக்கு மனசு விட்டு போய்க்கக்கூடிய நண்பர்கள்ட்ட உட்காந்து பேசுங்க. நண்பர்களே இல்லையா ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. கோயிலில் போய் ஒரு தூணில் உட்காருங்க, மனசுக்குள்ளே பேசுங்க. சிவன் கேட்பார், பக்கத்தில் உட்காந்துருப்பார். உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ சிவன் கேட்பார். நீங்கள் மனப்பாரத்தோடு இறக்குங்க. உங்களுக்கு எது செய்யணுமோ, எப்போ செய்யணுமோ, எந்த நேரத்தில் செய்யணுமோ அதை சிவன் செய்வார். அந்த நம்பிக்கையோடு அந்த கோயிலை விட்டு நீங்கள் போகணும். சரியா? நீங்கள் கவலையோடு வரீங்கன்னா கவலை தீர்ந்து அந்த நம்பிக்கையோட போகணும். சிவன் தருவார். நீங்கள் ஒரு நாள் தருவாரா செய்வாரா அப்படின்னு நம்பிக்கையோட நான் கடவுளுக்கு அப்படி பண்ண விடணும்னு நினைக்காதீங்க. எல்லா விஷயமும் கர்ம வினை தாண்டி தான். நம்ம சொல்லுவோம் இல்லையா, தகுதி அடிப்படையில் கொடுக்குறாங்க, சில விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, தகுதி நிர்ணயிக்கிறாங்க இல்லையா, ஒவ்வொன்றுக்கு இந்த தகுதி, இந்த படி படித்தா இந்த கோர்ஸ் போகலாம், இந்த படி படித்தா இந்த வேலைக்கு போகலாம் சொல்கிறோம். அதே மாதிரி தான் நமக்கும் சில நன்மை தீமைகள் பண்ணும்போது கடவுள் வச்சிருக்காரு. என்னென்னா, நீ பண்ணுற நன்மை தீமை, இதுக்கு முன்னால் பண்ண நன்மை தீமை, கர்ம வினை எல்லாத்தையும் பார்த்து தான் ஒரு மனுஷனுக்கு வந்து எந்த நேரத்தில் எதை பண்ணுங்கிறது கடவுள் தெரியும். சரியா? நான் வேண்டனே, அவனோட வேண்டனே, இவனோட வேண்டனே, எனக்கு இவ்வளோ செலவு பண்ணேன், ஆனால் எனக்கு இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படிலாம் கிடையாது. கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க. அந்த நம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக கரையேற்றும். எப்படி ஆற்றுல இறங்கி குளிக்க போகிறீங்க, மறுகரை அடைய முடிவு பண்ணிட்டீங்கன்னா மறுகரை அடைய வரைக்கும் உங்கள் லட்சியத்தோட போகணும். இடையில போயிட்டு ஐயோ மீதி இவ்வளோ இருக்கே, எனக்கு கடந்துருவானா, மூச்சு மட்டும் நினச்சிவேன், எனக்கு தலை சுத்தினா நினச்சிவேன், எனக்கு வந்து தண்ணி தெவங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு நினச்சேன், என்ன பண்ணுவேன், முங்கி தான் போகணும் இல்லையா? நம்பிக்கை போயிடுச்சுல. ஸோ அப்படி இருக்கக்கூடாது, நம்பிக்கை தான் இருக்கணும். அந்த நம்பிக்கை தரக்கூடிய நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. ஏன் சுற்றி சுற்றி இந்த இடத்துல வந்து நிற்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கைக்கும் மகா சிவராத்திரிக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது. அதுக்கான இந்த விழா கொண்டாடுறாங்க தான் நான் சொல்ல வரேன். உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் போய் மகா சிவராத்திரி விழா ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் போய் பங்கேற்கிறோம், ஆடுறோம், பாடுறோம், அவங்களோட கூத்தடிக்கிறவங்கெல்லாம் கிடையாது. சரியா? வருஷத்துக்கு 365 நாளும் எந்நாளும் நீங்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் தினமும் இறைவனை நினைங்க. காலையில் இருந்தாலும் சரி, ஈவினிங் இருந்தாலும் சரி, செய்யும் தொழிலை தெய்வம் மட்டும் உங்கள் கடவுளை நம்பிக்கை போட போங்கிறது தான் மகா சிவராத்திரியுடைய நாளை சொல்லுது, ஒற்றுமையை சொல்லுது. ஒற்றுமை எப்படி இருக்கணும், குடும்ப உறவுகள் எப்படி இருக்கணுங்கிறது தான் இதை சொல்லுது. ஸோ இந்த நாளில் கோயிலுக்கு போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணிட்டு இறைவனை வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இல்லாட்ட ஏண்ட கேளுங்க. நாங்கள் தொடர்ந்து ஆன்மீகமான விஷயங்கள் பேசுவோம். நான் உங்கள் Tenkasikaran.